ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜயோட இன்றைக்கி பர்த்டே. ஸோ தளபதி வந்து எல்லாருமே செமையாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிவிகே தொண்டர்கள் தோழர்கள் எல்லாருமே தளபதியோட பர்த்டே கொண்டாடிட்டு இருக்காங்க. பிரபலங்கள் பல பேர் வந்து இன்றைக்கி தளபதியை வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமந்தா அவர்கள், உங்களோட ப்ரெசன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்பைரிங்காகவும் கைண்ட் ஹார்ட்டடாகவும் இருக்கீங்க, உங்களுக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ், பூஜா ஹெக்டே அவர்களும் வந்து ஹாப்பி பர்த்டே டியரஸ்ட் தளபதி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. த்ரிஷா அவர்கள் வந்து பெஸ்டஸ்ட் அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணியிருக்காங்க தளபதி விஜய் அவர்களுக்கு. ஸோ இவங்கள மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா மோகன் மோகன் அவர்களும் வந்து அன்சீன் பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பீஸ்ட் படம் அப்போ வந்து எடுத்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரேம்ஜி அவர்களும் வந்து விஷ் பண்ணியிருக்காரு, தலைவா ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி. மடோனா செபஸ்டின் அவர்களும் விஷ் பண்ணியிருக்காங்க. உங்கள் கூட நான் தங்கச்சியாக லியோவில் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, உங்கள் கூட நேராக கூட இருந்து நான் உங்களோட டேலண்ட் எல்லாமே பார்க்கறதுக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டான்ஸ் மாஸ்டர்ஸ் பலரும் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. தினேஷ் அவர்கள், பாபா பாஸ்கர் அவர்கள் விஷ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாளவிகா மோகன் அவர்களும் விஷ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா டேரக்டர் அட்லி அவர்கள் விஷ் பண்ணியிருக்காரு. என்னோட அண்ணன் என்னோட தளபதி அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணியிருக்காரு தளபதி அவர்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. விக்னேஷ் சிவன் அவர்களும் விஷ் பண்ணியிருக்காரு. அன்சீன் பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய அன்சீன் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரெபேக்கா ஜான் அவர்களும் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க, ஹாப்பியஸ்ட் பர்த்டே தளபதி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து அன்சீன் கிளிக்ஸு பிக்ஸ் தான் நிறைய பார்த்தோம். அதில் வந்து சில தான் இது. ஸோ இந்த போஸ்டர் பார்க்கும்போது தளபதி அவர்களுக்கு வந்து பயங்கரமான விசேஷம் வந்து எல்லா இடத்துலையும் வந்திருக்குது. அதே மாதிரி முக்கியமான அரசியல் பிரபலங்கள் வந்து தளபதி அவர்களை விஷ் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர்கள், அதுக்கப்புறம் சீமான் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இப்படி பலரும் வந்து தளபதிக்கு வந்து பிறந்தநாள் விஷ் பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் நாமளும் தளபதிக்கு மிகப்பெரிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி விஷ் பண்ணிக்குவோம். The man of myth, man of masses, the greatest of all time Thalapathy Vijay அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.